அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் G Kalyan Sundaram, KS finance solution. நாம் எவ்ரி மந்த் சேலரி வந்தோடனே பட்ஜெட் போடுறோங்க. உண்மைதாங்க, அனைவருமே பட்ஜெட் போட்டு தான் ஃபேமிலி ரன் பண்ணுறோம். ஆனால் அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன் இருக்கும், பிஎல் லோன் இருக்கும், கிரெடிட்கான எக்ஸ்பென்ஸ் இருக்கும், ப்ளஸ் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் இருக்கும், ப்ளஸ் ரீசார்ஜ். இன்றைக்கி தவிர்க்க முடியாத எக்ஸ்பென்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஆகுது குறைஞ்சபட்சம். செல்ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணுறோம், டிவிக்கு சேர்த்து தான் ரீசார்ஜ் பண்ணுறோம். ப்ளஸ் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், அதுவும் தவிர்க்க முடியாதது. ப்ளஸ் கார் லோன் பார்த்தீங்கன்னா டேஷ் டேஷாக பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் பன்னெண்டு எக்ஸ்பென்ஸ் வருங்க. ஆனால் அந்த பன்னெண்டு எக்ஸ்பென்ஸில் ஒரு எக்ஸ்பென்ஸ் ஆச்சும் ஒரு காலத்துலையாச்சும் ஒரு ஆயுள் காப்பீடுக்கான ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆனால் சில பேருக்கு தெரியாது, அந்த எக்ஸ்பென்ஸ் தான் மறு மாதம் இதெல்லாம் கிடைக்கணும்னு. உண்மைதாங்க, அந்த எக்ஸ்பென்ஸ் தான் மறு மாதம் இது கிடைக்கும். இன்றைய ஆயுள் காப்பீடு எடுப்போம், நம் குடும்பத்தை பாதுகாப்போம் என்று உங்கள் G Kalyan Sundaram, K S finance solution. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.